உங்கள் வாழ்க்கையை நீங்கள் உணரணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய அகங்காரத்தை நிறைவு பண்ணக்கூடிய சந்தோஷங்கள் உங்களுக்கு தேவையில்லை. உண்மையிலேயே நீங்கள் எதை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த உணர்வு நிலையை உருவாக்குறதுக்கு நீங்கள் பழகி இருக்கணும். அதுக்கு தேவையான ரொம்ப சிம்பிளான விஷயம், நீங்கள் எதை உருவாக்க நினைக்கிறீங்களோ அதை நிதானமாக தெளிவாக பாருங்க. எடுத்தோடனே அதை செய்ய முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் எடுத்து நிதானப்படுத்த முயற்சி பண்ணுங்க. எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ண முயற்சி பண்ணுங்க. இந்த ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். இந்த தெளிவு உங்களுக்குள்ள நடக்கிற இந்த அகங்காரத்தன்மையான சந்தோஷத்திலிருந்து வெளியில வந்து உண்மையா நீங்க எதை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அதிர்வுகளை உணர்றதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வழியா இருக்கும். இதுதான் நாம ஒரு விஷயத்தை தெளிவா பார்த்தா அதோட உண்மையான அதிர்வை உணர முடியும். அதனால அது நமக்கு நிச்சயமா நடக்கும், நல்லபடியா நடக்கும். நல்லது. இந்த ஷார்ட்ஸோடைய முழு வீடியோவை பார்க்கணும்னா ஹேண்டிலுக்கு கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. நன்றி.